Pooranankuppam முழியன்குளம் சீரமைப்பு பணிக்கு அரசு பள்ளி மாணவர்கள் தாங்கள் சிறுக சிறுக சேமித்து வைத்த தொகையை சபாநாயகர் செல்வம் அவர்களிடம் வழங்கினார்கள். அரசு சார்பில் பூர்ணாங்குப்பம் அரசு நடுநிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு சீருடை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியின் போது பள்ளி மாணவ மாணவிகள் தங்கள் சேமிப்பாக சிறு சேமிப்பை சேமித்து வைத்திருந்த ரூபாய் 3850 நிதியை பூர்ணாங்குப்பம் முழியின் குளம் சீரமைப்பு பணிக்கு நன்கொடையாக சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் அவர்கள் முன்னிலையில் முழியன்குளம் சீரமைப்பு பணிக்குழு சார்பாக பூர்ணாங்குப்பம் பனை ஆனந்தன் அவர்களிடம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் முதன்மை கல்வி அதிகாரி குலசேகரன் அவர்கள், பள்ளி தலைமை ஆசிரியர் கிரில் நிக்கோலஸ் மற்றும் ஆசிரிய பெருமக்கள், அப்பகுதி முக்கிய பிரமுகர்கள் தட்சிணாமூர்த்தி, லட்சுமிகாந்தன், சசிபாலன், சண்முகம், ரங்கநாதன், மெய்யழகன், தங்கரத்தினம், திருவேங்கடம், பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் குருநாதன் உள்ளிட்டோர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.